கொஞ்சம் சத்தமா.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் அசாருதீன். நாங்கள் வந்து சாரோலை குழுவில் இணைஞ்சு வேலை செஞ்சிட்ருக்கேன். நாங்கள் என்ன பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் நிறைய விதமான பொருட்கள் செய்கிறோங்க. இதில் வந்து 3 விதமான பொருட்கள் செய்கிறோம். ஒன்று பயன்பாட்டு பொருட்கள். எதுக்காக இதை அதிகமாக, அதாவது பயன்பாட்டு பொருட்கள் நாங்கள் அதிகமாக செய்கிறோம் எதுக்காக அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி அதிகமான மக்காத பொருட்கள் வந்துச்சு. உதாரணத்துக்கு நெகிழி மாதிரியான நிறைய பொருட்கள் வந்துருச்சு. அப்போ கண்டிப்பாக அது இயற்கையை நம்ம பாதிக்க தான் செய்யுது. இப்போ நம்ம மரபை நோக்கி திரும்பும்போது பனை நமக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தாவரம். அதுலேருந்து செய்கிற நிறைய விதமான பயன்பாட்டு பொருட்களை நம்ம மீட்டு எடுத்து கொண்டு வரோம். அதில் இப்போது இது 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 கூட நம்ம சங்க இலக்கியங்கள் எல்லாமே ஓலைச்சுவடியில் தான் நம்ம தமிழ் லிட்ரேச்சர் நமக்கு வந்து கிடைச்சது இல்லையா? ஸோ அதையும் நம்ம மீட்டு கொண்டு வரோம். இது வந்து பார்த்திங்கன்னா எழுத்தாணி கிட்டுங்க. இதில் வந்து ஆணி, கறிப்பொடி, ஓலையோட ஒரு கிட்டாவே கொடுக்குறோம். பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் எழுதி பழகலாம். இது பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கான விளையாட்டு பொருட்களில் இது ஒன்று. இது பாருங்க கிழுக்கு. இதில் கிழுக்கில் நிறைய வகை இருக்குது. இது குச்சி கிழுக்கு, இது வந்து சதுர கிழுக்கு, இது வந்து தேர் கிழுக்கு. இதெல்லாம் சின்ன வயசில் நாமளே செஞ்சு விளையாண்டுருப்போம். அதே போல் இது வந்து காத்தாடி இருக்குது, பிபி இருக்குது. அது போல் வந்து இது கூத்தன் பொம்மை.
ஓ,
பிள்ளைங்க வந்து இந்த பப்பட்டை வச்சு நம்ம கதை சொல்லி அவங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைக்கி நிறைய பேர் ஃபோன்லேயே இருக்கிறோம், ஃபோனை தான் காட்டுறோம். இப்படி கதை சொல்லி அவங்களோட நேரத்தை செலவழிக்கலாம்.
ரொம்ப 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 சந்தோஷமான செய்தி மக்களுக்கு எல்லாருக்கும். பாருங்க, எல்லாமே பிளாஸ்டிக் வச்சும் பேப்பர் வச்சும் பார்த்துருப்பீங்க.
ஓ
இங்க வந்து பாருங்க, ஜிபே பண்றதுக்கு உண்டான இதுவை வந்துட்டு பனை மரத்துல வந்து செஞ்சிருக்கிறாரு. ஆக்சப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்.
ரொம்ப நன்றி.
மக்கள் எல்லாருமே பழங்காலத்தை நோக்கி போறாங்களோ, இந்த மக்கும் குப்பை மக்காத குப்பைன்றது மக்களுக்கு யாருக்குமே தெரியல. அதெல்லாம் நீங்க விழிப்புணர்வு பண்றதுக்காக வந்து இந்த ஜிபே நம்பரை வந்து கிரியேட் பண்ணிருக்கிறீங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வேணும்னு சொன்னா கூட இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். பட் வந்து இவங்களோட ஐடியா வந்து ரொம்ப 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 சூப்பரா இருக்கு. வாழ்த்துக்கள். இது மாதிரி எல்லாம் வந்துட்டு மக்களை நீங்க இது பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம தமிழர்கள் வந்துட்டு இன்டர்நெட் கிடையாது, உலகுக்கே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. நம்ம காட்டுங்க, நீங்க எப்படி எழுதுவீங்கன்றதை காட்டுங்க. ஃபர்ஸ்ட் இந்த பேக் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. பாருங்க, நிறைய பேர் வந்துட்டு பிளாஸ்டிக் பேக், துணி பேக் எல்லாம் எடுத்துட்டு போவாங்க மத்தியில. கலாச்சார
இப்போ இது வந்து ஸ்லிங் பேகு. இது நம்ம வந்து இது போல் நம்ம மாட்டிக்கலாம். இது வந்து நிறைய வகைகள் நாங்கள் செய்கிறோம். இது வந்து நீளமான இது இருக்குது. இதே போல் அகலமான பேக் இருக்குது. இதே போல் சுலவு பின்னலில் நீளம் அகலம்னு இருக்குது. இது இந்த சுலவு பின்னல்னால் பார்த்தீங்கன்னா நம்ம சொலவு முறம்னு சொல்லுவோம் இல்லையா, சவுத் சைடில் இந்த சொலவு பின்னுவாங்க. அந்த மெத்தடை வந்து நம்ம பேக்கில் கொண்டு வந்திருக்கோம்.
ஏன் நீங்க அதுக்கு பயப்படுறீங்க? பழைய காலத்துல வந்து பெண்கள் வந்து முறத்தாலே புளிய விரட்டி அமைச்சிருக்காங்க தெரியுமா? தமிழ் பெண்கள் அந்த அளவுக்கு வீரம் மிக்கவர்கள். அந்த மாதிரி முறத்துல நெய்ற மாதிரி இந்த மாதிரி நெஞ்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதே போல் இது மாதிரி சின்ன சின்ன பைகளும் செய்கிறோம்.
சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் பயன்படுத்துகிற மாதிரியான பைகள் செய்கிறோம்.
கிரியேட்டா உங்களை நீங்களே வரைஞ்சிக்கலாமா? யார் போட்டோ கொடுத்தாலும்
ஆமாம், இது வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். யாருடைய ஃபோட்டோ வேணாலும் நம்ம வந்து லேசரில் என்கிரேவ் பண்ணிக்கலாம். இதோட அளவு இந்த அளவுலேருந்து A4 size வரைக்கும் நம்ம செய்ய முடியும். இப்போ இது வந்து நம்ம குழந்தைங்க, நம்ம ஃபேமிலி ஃபோட்டோ, இது எல்லாத்தையுமே நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம, ஆமாம், இது வந்து நம்ம இப்போ ட்ராவல் ஃபேனு, ஹேண்ட் ஃபேனு.
ஹேண்ட் ஃபேனா போற இடத்துல எல்லாம் விசிறிக்கலாம்.
இதை நம்ம மடிச்சுக்கலாம், மடக்கு விசிறின்னு சொல்கிறோம் நாங்கள். அதே போல் இது வந்து மட்டை விசிறி. இது நம்ம வீட்டில் வச்சு பயன்படுத்திக்க முடியும்.
ஓகே, வெரி குட்.
இது வந்து ஆமாம், அஞ்சரை பெட்டியில் இது 4 அறை உள்ளது இருக்குது, 5 அறைகள் உள்ளது இருக்குது.
இது அஞ்சரை பெட்டியா?
அதே போல் இது நீர் காப்புன்னு நாங்கள் பேர் வச்சுருக்கோம்.
உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா எப்படி?
வந்து சாரோலை குழுன்னு போட்டால் வரும். அதே போல் என்னோட எண் எடுத்துக்கோங்க, 9840385802. இதில் வாட்ஸ்அப் கேட்லாகும் இருக்குது. நீங்கள் உங்களுடைய ப்ராடக்ட், எங்களுடைய ப்ராடக்ட் எல்லாமே அந்த கேட்லாகில் போய் நீங்கள் பார்த்து நீங்கள் ஆர்டரும் கொடுக்கலாம்.
நன்றி.